இந்த அப்படியே இருக்கு அங்கே போய் ஒன்று இருக்கு நீங்கள் அப்படியே வச்சுக்க ஆன் பண்ணிக்கிறேன் இது ஆன் பண்ணிக்கிறேன் அப்படியே எடுத்துட்டு போ அங்கே போயிடும் ஆ வாங்க வாங்க வாடா தம்பி வீரத்தை கீழே பண்பாட்டு மையம் சார்பாக நெஞ்சார்ந்த நண்டிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில் மாநில செயலாளர்

வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வீர வணக்கம் வணக்கம் வீரமங்கைக்கு வீரமங்கை கூலி அறுக்கு வீரமங்கைக்கு புரட்சி கழகம் சார்பிலே வீர வணக்கம் செலுத்துகிறோம் வீர வணக்கம் செலுத்துகிறோம் வீர வணக்கம் செலுத்துகிறோம் வீர வணக்கம் செலுத்துகிறோம் வீர வணக்கம் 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 அயோதி தாச பண்டிதருக்கு எட்ட மாலை சீனிவாசனுக்கு ஊவை மூர்த்தியாருக்கு ஊவை மூர்த்தியாருக்கு தாத்தியராஜுக்கு சமத்துவ தலைவர் ஆம்சாங்கிற்கே வீர வணக்கம் வீர வணக்கம் வீர தாய் கோயிலுக்கு வீர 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 வணக்கம் புதிய புரட்சி வீர வணக்கம் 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 புதிய புரட்சி கலகத்தின் புதிய புரட்சி கழக வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம்